ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உனக்கு நல்ல நேரம் கூடி வந்துவிட்டது. இன்னும் சில நாட்கள் தான், பொறுமையாக இரு. இப்போது தாமதிக்கின்ற ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்ப்பேன். எப்படிப்பட்ட கஷ்டத்தில் நீ இருந்தாலும் உன் வாராகி அம்மா உன்னை கைவிட மாட்டேன். எப்போதும் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று நீ எப்போதுமே என்னை நீ மறந்துவிடக்கூடாது தங்கமே. இன்பமும் துன்பமும் கலந்து இருப்பது தான் மனித வாழ்க்கை. சந்தோஷத்தை நீ ஏற்றுக்கொள்வது போல உனக்கு வரும் துன்பங்கள் நீ எதிர்த்து போராடி ஜெயிக்க நீ தயாராக இருக்க வேண்டும். தங்கமே, எவ்வளவு கஷ்டங்கள் உன் வாழ்வில் வந்தது. இப்போது எல்லாம் உன் மனதைரியத்தால் அத்தனையும் கடந்து வர கற்றுக்கொண்டாய். இதுவும் கடந்து போகும் என்று உன் மனதில் நம்பிக்கை வளர்த்து கொண்டு என் தங்க பிள்ளை அத்தனையும் கடந்து வருகிறாய். இப்போது உனக்கு இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து நீ எதிர்பார்த்தபடி உன் வாழ்க்கை அமையப் போகிறது தங்கமே. உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி தருவேன் வாராகி அம்மா. உன் எதிர்காலத்தை என் ஆசீர்வாதத்துடன் உனக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும்படி நிச்சயமாக உனக்கு செய்து தருவேன் உன் வாராகி அம்மா. நான் உனக்கு எப்போதும் தாயாகவும் தந்தையாகவும் இருந்து உன்னை நல்ல பாதையில் வழிநடத்தி செல்வேன் தங்கமே. உனக்கு எதை தந்தால் நல்லது, எதை தரக்கூடாது என்று உன்னை விட எனக்குத்தான் தெரியும். உனக்கு எது நல்லது இருக்கிறது அதை உன்னிடம் சேர்ப்பேன். யார் உன்னை அலட்சியம் படுத்தி உன்னை விழ வைத்தவர்கள் முன் உன்னை நன்றாக வாழ வைப்பேன். உன்னை அழ வைத்தவர்கள் முன் உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். அவர்களே ஆச்சரியம் படும் அளவில் தங்கமே. எல்லாம் சொந்தங்கள் இருந்தும் சில நேரங்களில் உனக்கு யாரும் இல்லை என்பது போல, நீ மட்டும் தனிமையில் இருப்பது போல உன் மனதில் எண்ணம் தோன்றுகிறது. அப்போது அந்த நேரத்தில் நீ கவலைப்படாதே. நான் என்றும் உனக்கு துணையாகத்தான் இருக்கிறேன். இந்த தாயானவள் எப்போதும் உன்னை சுற்றித்தான் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன்.
நீ எப்போதும் இதை நினைத்து கொண்டு கவலைப்படாதே. நீ தனியாக போராடி கொண்டிருக்கிறாய். உன் வெற்றியை அடைவதற்கு நீ தனியாக போராடி கொண்டிருக்கிறாய் என்று நினைக்காதே. எத்தனை பேர் உன்னை எதிர்த்து நின்றாலும் அந்த நொடி உன் அம்மா வாராகி உன் மனதில் நினைத்திடு. வாராகி அம்மன் எப்படி எதிரிகளை விரட்டி அடிப்பது போல, அதே போல உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விடுவேன் தங்கமே. உன் மனதில் இப்போது நினைத்து கொண்டிருக்கும் அந்த நல்ல விஷயம் கூடிய விரைவில் நடக்கும். உனக்கு எல்லாம் நல்லது கைகூடி வரும். நீ நினைத்தது கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். கொஞ்சம் தாமதம் ஆகும். ஆனால் நீ நினைத்தது காலதாமதம் ஆனாலும் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும், கிடைக்கும். தங்கமே, உன்னை குறை சொல்லி அவர்களை நியாயப்படுத்தி பேசுபவர்கள் ஒன்றும் நல்ல குணம் அவர்களுக்கு இல்லை. உன் மனதில் இருக்கும் பல கேள்விக்கு விடை கிடைக்கவில்லை என்றாலும் உன் மனதில் தோன்றிய கேள்விக்கு நீ அதை வைத்து அதிக அனுபவம் கற்றுக்கொண்டாய். இந்த அனுபவத்தை வைத்து உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி சென்று கொண்டே இரு தங்கமே. நம்பிக்கையுடன் இரு. உன் வாழ்வில் எல்லாம் நன்மைகளும் உன் அம்மா வாராகி நடத்தி தருவேன். மகிழ்ச்சியாக இரு. நல்லதை மட்டும் என்றும் நினை. எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.